அதை சாப்பிட்டு பண்ண அனுப்பி உடனே அனுப்பிட போறியா?
முடிஞ்சிச்சு. அவன் கேட்டாங்கல்ல, அவன் கேட்டால் அனுப்பிச்சி விடணும் தப்பு.
கேட்டாங்க. மறக்காம ஓட்டு போடுங்க டிவி கேக்கு. ம் எல்லாம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு லைக்கு போடுங்க. லைக் போடுங்க பிரதர். எல்லாரும் லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. யாருமே லைக் போடவே இல்லை பாருங்கள். அஞ்சு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடியாது. லைக் போடுங்கப்பா. முடியாது.
சஞ்சய் ராமசாமி என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை பகிரும் ரசிகன் என்னை தெரியுமா? லைக் போட்டாச்சு. நன்றிங்க சஞ்சய் ராமசாமி. எல்லாரும் அதே மாதிரி லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நேற்று எவன் என்ன சொன்னாலும் அவன் மாட்டினான், அன்றைக்கி அழிஞ்சான்.
போல்ட்.
அது மட்டும் நிச்சயம். இன்னும் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. பத்து பேர் எதிர்க்க கமெண்ட் போட்டு போகிறான்.
ஹலோ ஹாய் எம்ஆர் ஹாய்ங்க வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இன்னும் ஒரு மூணு லைக் போட்டுடுங்க. இன்னும் ஒரு மூணு லைக் போட்டிங்கன்னா அஞ்சு லைக் ஆகிடும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஒர்க் பண்ணுறாங்க. ஹாய், உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரோ?
உதச்சின்னு
ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்கங்க.
நாற்றுக்கிட்ட மொ மொத்திக்கு நிற்கிறாருங்க.
பேசுகிறீங்களா? பேசுகிறீங்களா? கொடுக்கட்டுமா?
ஒன்றும் வேணாம், பேசுறதுலாம் இல்லை.
பேஸ் லைவில் காட்டுவார், பேசுவார்.
நேற்று ஒருத்தன் போ சொல்லிட்டு போனான், அவன் மட்டும் கையில் கிடைக்கணும் எனக்கு.
ஹாய்ங்க ஹாய்ங்க. பேசலன்னு ஆர்வமாக தான் இருக்கார் அவரும். லைவில் வர ஆர்வமாக தான் இருக்கார்.
லைவில் வர ஆர்வம் இல்லை. நேற்று பேசிட்டு போனால் மட்டும் எனக்கு லைவில் வந்தால் மட்டும் சொல்லு.
ம் பிஸி ஒர்க்குங்க, அதனால் சாப்பிட்டுட்ருக்காரு. மணி வந்து இப்போ தான் லஞ்சே சாப்பிட்றாரு. அதனால் வர முடியலை. லைக் போடுங்கப்பா. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். தெரியலங்க, நேற்று லைவில் யாரோ ஏதோ சொல்லிட்டாங்களாம், அதனால் கோபமாக இருக்கார். எப்போவுமே கோபமாக தான் இருப்பார்.
நான் live போடலைன்னா சிரிச்சிட்டு இருப்பாருங்க. நான் live போகிறதெல்லாம் அவர் கோவமாயிடுவார். கோவமாக இருக்கேன்
எந்தெந்த நாயை கிடைச்சான் இன்னைக்கு கையில் செத்தான்.
செத்தான் செத்தான் பொத்தான்ட்டு. ஹாய் வணக்கம். மதிய உணவு முடிந்ததா?
அவன் எங்கே பிச்சை எடுத்துருந்தான் கூட தெரியல. அவன் கையில் குஷ்டம் பிடிச்சி எந்த கோயிலில் உட்காந்து ஃபோன் வச்சு பேசியிருந்தான் தெரியல.
மதிய வணக்கம். முடிஞ்சுதுங்க முடிஞ்சுதுங்க. ஹாய் வணக்கம் நித்யா. ஹாய்ங்க. உங்கள் ஃபேஸ் காட்டுங்க சிஸ்டர். இல்லைங்க காட்டலைங்க, மேக்கப் பண்ணலங்க, கேவலமாக இருக்குமா. சப்ஸ்கிரைப் ஐயோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்குமா? நல்ல குணம். ம் காட்டு மூஞ்ச,
எனக்கு தெரியுங்க, இது
மூஞ்ச காட்டுங்க பார்ப்போம். உங்கள் மூஞ்ச காட்டு.
இது தெரியறதுனால தான் நான் இவ்வளோ கோவப்படுறேன்னு நினைக்கிறேன்.
கோபம் இருக்கும் இடத்தில் தான்.
நேற்று ஒருத்தர் வந்து பேசிட்டு போயிட்டார், அவர் மட்டும் கிடைக்கணுங்க எனக்கு. என் மனசில் அது அப்படியே ஒரு மாதிரி ஊண்டிங்காகவே இருக்குது. அவர்கிட்ட நான் கேட்கணும் அந்த கேள்வியை. அவர் பேர் கூட நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு லைவ்ல வந்தால் தான் கண்டிப்பாக நான் கேள்வி கேட்கணும். வேல்ராஜ் வேலவன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேங்க. என்னைக்காக தான் மாட்டுவார். இப்போ வேறு என்னோடய ஒய்ஃப் வேறு அதை பார்த்துட்டு வேறு சிரிச்சிட்டாங்க. அந்த கோவம் தான் எனக்கு ஜாஸ்தி. இப்போ
நான் சிரிச்சிட்டேனா?
நீ சிரிச்சதுனால தான் இப்போ கோவமே.
நான் சிரிக்கக்கூடாது.
அதை வேறு அந்த கமெண்ட்ஸ் வேறு படிச்சுட்டு வேறு சிரிச்சிருக்க.
அது அவங்க போட்டது அப்படி இல்லை, நான் தான்.
நீ ஏன் கமெண்ட்ஸ் படிச்ச? நீ மற்ற கமெண்ட்ஸ்லாம் படிக்காம அந்த கமெண்ட்ஸ் சீக்கிரமாக படிச்ச பேர்.
எப்பா சரி சரி.
தலைவலியுது எனக்கு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
பால் பாக்கெட்டில்.
கண்டிப்பாக வாங்கி நம்மளால முடியாது. இதுக்கப்புறம் சம்பாதிச்சு கொடுத்தா வரைக்கும் போதும்.
Fifty K
ஆமாம்,
six hundred dollar U S dollar six hundred dollar வாங்குறாரு.
ரசம் வைக்க தெரியாது, வச்சிட்டியா?
ம் ம் விஷம் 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 வச்சுருக்கேன்.
வச்சா
ரசம் இல்லை, விஷம்.
இருக்கட்டும். சாப்பிட்டு சாவதான், நானும் தான் சாவ போகிறேன்.
சாப்பிட்டு.
யார் தெருவில் நிற்பா? யாரும் கொடுத்து உதவ மாட்டாங்க. அது மட்டும் நிற்பாங்க. பார்த்துக்கோ, நண்டல் நிற்கிற மாதிரி நிற்க வேண்டியதுதான். ஆஹா ஓஹோ நாடுனவங்க ஏஹே ஓஹோன்னு பார்க்குறாங்க பாரு. அது மாதிரி இக்காலம் அக்காலங்களில் இக்காலங்களும் அப்படிதான். உன் ரசத்தை நூண்டு பாரு, நான் சொல்கிறேன். நல்லா இருக்கா? இன்னும் வைக்கல, தரமாக இருக்கு. கொத்து கொத்த.